ஹாய் மக்களே வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேற்று கிரகத்தில் இருக்கிறோமா அப்படின்றது எனக்கு தெரியல. காரணம் என்னன்னாக்கா, வாழ தகுதி இல்லாத ஒரு நாட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஒன்றும் இல்லை, வேற்று மாநிலத்திலிருந்து ஒரு குடும்பம் வந்திருக்காங்க. அந்த குடும்பம் இன்னைக்கு இல்லவே இல்லை. அந்த பெண்மணியை வந்து பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் பண்ணி சாகடிச்சிருக்காங்க. அவங்க கணவரையும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பச்சிளம் குழந்தைய வந்து காலை பிடிச்சி சுற்றி செவுத்துல அடிச்சு சாவடிச்சிருக்காங்க. எங்க போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடுன்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரம் பயமா இருக்குது. நம்ம மனுஷாளுங்களுடைய அந்த குணம் எங்க போச்சு, ஏன் இவ்வளவு வந்து மிருகத்தனமா ஆயிட்டாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் அந்த நிகழ்வு நடந்த பக்கத்துல வந்து 3 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கதா சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற பக்கத்துலயே வந்து இவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம், பயங்கரமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற நம்ம நாட்டுல வந்துட்டு போதைப் பொருள் வந்து ரொம்ப அதிகமா போயிடுச்சு. நாட்டு இன்னைக்கு வந்து கனிமொழி அம்மா சொன்னாங்க, இளம் விதவைகள் வந்து அதிகமா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்போ வந்துட்டு மாணவ மாணவிகள் எல்லாருமே போதைக்கு அடிமையாகி வருங்கால சந்ததியர் வந்து ரொம்ப கேவலமான சூழ்நிலை வளர ஆரம்பிச்சிட்டாங்க. போதைப் பொருள் வந்து ரொம்ப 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 அதிகமாயிடுச்சு. நானே ஒரு வீட்டுல பார்த்திருக்கேன், ஒரு மாணவன், பள்ளி மாணவன் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி வீட்டுல இருக்கவங்க தட்டி கேட்கும் போது வீட்டுல இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்சின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு உடைச்சி அந்த வீட்டை ஒரு வழி பண்ணிட்டு இருக்கான். அவங்க பெற்றோர்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம வேதனையில இருக்கிறாங்க. இன்னைக்கு போதைப் பொருளால இன்னைக்கு நாடு சீரழிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொலை நடக்குது, ஒரு விவசாயிய வர எரிச்சு கொன்னு இருக்கிறாங்க, ஒரு திருநங்கை எரிஞ்சிருக்கிறாங்க. அந்த திருநங்கையை வந்து பைக்ல வச்சு கூட்டிட்டு போயிருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு ஆட்டோ கிடைக்காம போயிடுச்சு. இன்னொன்னு ஒரு ஆம்புலன்ஸுக்கு இல்லாம ஆம்புலன்ஸ்ல கொண்டு போக முடியாத சூழ்நிலையில ஆயிட்டாங்க போல இருக்கு. ஏன் எதுவுமே கிடைக்கலனா கூட நம்ம நாட்டு ஜீப் இருக்குல்ல, தமிழ்நாட்டு ஜீப்பு, கவர்மெண்ட் ஜீப் இருக்கு இல்லையா, ஒரு உயிர் தானே, காப்பாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா? அதுவும் சரி ஓகே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு நம்ம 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 நாட்டுல வாழ முடியுதா இல்லை நரகமா இது நாடான்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஒரு பக்கம் வந்து போதை பொருள், ஒரு பக்கம் விலைவாசி. இந்த கரண்ட் பில்லை கேட்டா மயக்கம் வருதுங்க. ஒவ்வொரு வாட்டி எங்களால கரண்ட் பில் கட்டவே முடியல, அவ்வளோ 4 மடங்கு அதிகமாயிடுச்சு. அரிசி பருப்பு விலைன்னு சொல்லிட்டு எது எடுத்தாலும் விலை அதிகமா இருக்கு. வாழ்வா சாவான்னு வாழ்ற காலகட்டத்துல தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வந்துட்டு எனக்கு வெளியில போற பெண்கள் வந்து வீட்டுக்கு வர வரைக்கும் யாரா இருந்தாலும் 6லிருந்து 60 வரை வெளியில போயிட்டு வேலைக்கு, ஸ்கூலுக்கு, பள்ளிக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு வர, காலேஜுக்கு போயிட்டு வர பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு வர வரைக்கும் பேரண்ட்ஸ் பெத்தவங்க நாங்க என்ன பண்றோம்னா பயந்து பயந்து ஒரு சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்கலாம் பார்த்தா தூக்கம்லாம் வரது கிடையாது. ஏன்னா போன பிள்ளைங்க நல்ல முறையில வீட்டுக்கு வரணுமே அப்படின்ற ஒரு பயந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயமா மாறி போயிடுச்சு. எதை நோக்கி நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம், என்னைக்கு விடிவு காலம் வரும்ன்றது எங்களுக்கு தெரியல.
ஏன் இதெல்லாம் வந்து அதிகாரிகள் வந்து முதலமைச்சர்கள் தெரியப்படுத்துறது இல்லைன்னு தெரியல. அவருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. அப்படி அவருக்கு தெரிஞ்சா அவர் வந்து ரொம்ப பாசமா நம்மளுக்கு அப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. அப்பா மட்டும் இல்லாம தாயுமானவர் சொல்லியிருக்காரு. தாயுமானவர் மட்டும் இல்ல, அவர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருந்தா ஒரு இரும்பு கரம் கொண்டு இதெல்லாம் சரி பண்ணியிருப்பாரு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன் வந்து அவருக்கு தெரியப்படுத்தலையா? இல்ல தெரிஞ்சுதான் அவர் வந்து வேற வேலைகள் அதிகமான கவனத்தை செலுத்திட்டு இருக்கிறாரா அப்படின்றது தெரியல. வாழ்வா சாவான்ற ஒரு பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலையில தான் இந்த தமிழ்நாடு போய்கிட்டு இருக்குது. என்னைக்கு விடியல் காலம் வரும்னு தெரியல. மக்களே புரிஞ்சு நடந்துக்குங்க. இதெல்லாம் வந்து கேட்கவும் கூடாது. கேட்டாக்கா சட்ட விரோதம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கேஸ் போடுறாங்க. கேட்காம நம்மளால இருக்க முடியல. அதனால நான் என்னுடைய கருத்தை சொல்றேன். ஏன்னா இது வந்து கருத்து சுதந்திர நாடு. என்னுடைய கருத்து வாழ தகுதி இல்லாத நாடா போயிடுச்சுன்றது என்னுடைய கருத்து. கருத்து சொல்றது என்னுடைய உரிமை. இன்னொன்னு, நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் பொய்யோ புரட்ட கிடையாது. மீடியால வரதை தான் நான் திருப்பி உங்க கையில சொல்றேன். தனியா நான் வந்து பார்த்து கண்டுபிடிச்சல எதுவுமே சொல்ல, அனைத்துமே மீடியால வரக்கூடிய விஷயங்கள் தான். அதனால நானும் எடுத்து என்னுடைய பங்குக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்ல வரேன். மக்களே சிந்திச்சு செயல்படுங்க. வருங்காலம் நம் கையில் இருக்கு. யோசிங்க, முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.